முதல்ல நம்ம சிஸ்டத்தில் ஃபைல் நம்ம லோட் பண்ணுறதுக்கு காப்பியோ இல்லை டவுன்லோடோ பண்ணுவோம். அந்த சிஸ்டத்துக்கு அந்த ஃபைல் போனதுக்கப்புறம் அந்த ஃபைலை ரீட் பண்ணுறதுக்கு வெவ்வேறு அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அதில் நம்ம யூஸ் பண்ணுறது பைத்தான். பைத்தான் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஃபைலை ரீட் பண்ணி பல வேலைகளை செய்யும். அதில் நம்ம மெயினாக ரெண்டு விஷயம் பைத்தான் பண்ணுறது. ஒன்று வந்துட்டு அந்த ஃபைலை படித்து டெக்ஸ்டாவோ நம்பராவோ அது அவுட்புட் கொடுக்கும். செகண்டு, அது வந்துட்டு அந்த அவுட்புட்டை மிஷினுக்கும் அனுப்பும், எ.ஐ மாதிரி இருக்கிற மிஷினுக்கும். இந்த பைத்தான் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஃபைல் ஃபார்மேட், அதாவது டெக்ஸ்ட் ஃபைல் ஃபார்மேட்டையும் படிக்கும், மல்டிமீடியா ஃபைல் ஃபார்மேட்ஸும் படிக்கும். இந்த பத்து ஃபைல் ஃபார்மேட்டை நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் சரி, நான் இந்த ஃபைலெல்லாம் எப்படி பிரித்து பார்க்கறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மூணு ஸ்டெப்பில் இந்த வேலையை செய்யலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஃபார்மேட், ஒவ்வொரு ஃபைல் ஃபார்மேட்டை பற்றின இன்ட்ரோ நம்ம கிட்ட இருக்கணும். செகண்டு, ஃபைலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மூணாவது, பைத்தான் வச்சு அதை அனலைஸ் செய்யணும். இந்த மாதிரி அனலைஸ் செய்யறதுக்கான வீடியோ நான் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பத்து ஃபைல் ஃபார்மேட் பற்றி எப்படி பைத்தான் வேலை செய்யுது, அதை எப்படி ஏஐக்கு அதை அனுப்புது, அந்த ஃபார்மேட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த பத்து ஃபைல் ஃபார்மேட் பற்றின வீடியோவோட லிங்க் ஷேர் ஆகிருக்கு, பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.